ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த லைவ் எதற்காக அப்படின்னா, நண்பர்கள் உங்கள் மனதில் உள்ள கேள்விகளை வந்து இந்த காணொலியில், இந்த லைவில் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கலாம். அதுக்கு எனக்கு சின்ன சின்ன தகவலை வந்து நம்ம பகிர்ந்துக்க போகிறோங்க. குறிப்பாக வந்து சரும பாதிப்பு சார்ந்து என்ன தகவல் இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கான விடை காணலாம். நமக்கு தெரிஞ்ச தகவல்களை மட்டும் பகிர்ந்துக்கப்படும். மற்றபடி வந்து நாம் வந்து மருத்துவர் கிடையாது. மருத்துவமனைக்கு நம்ம தோல் சார்ந்த பாதிப்புக்கு வந்து நம்ம அழைச்சிட்டு போகிறோங்க, ஓகேங்களா? அது பிபி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த காணொலியை வந்து எவ்வளோ பேர் வந்து பார்ப்பீங்க. உங்களோட மனதில் உள்ள கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேள்விக்கு நம்ம பதிலளிக்கும் போது மற்ற நண்பர்களுக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலாக அமையும். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ பேர் நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க, ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா தகவல் வந்து நம்மளால் அளிக்க முடியல, ஓகேங்களா? அதனால தான் இந்த ஒரு சின்ன ஒரு லைவு. இந்த லைவ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். இந்த ஆஃப் அன் ஹவரில் வந்து உங்களுக்கு சரும பாதிப்பு சார்ந்து எனக்கு தகவல், குறிப்பாக வெண்புள்ளி, சொரியாசிஸ், பழத்தாம்பர, தேம்பிள், பிப்பு, அரிப்பு, சொறி, சிரங்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதை சார்ந்த அனுபவ தகவல்களை நம்ம நிச்சயம் பகிர்ந்துக்கோங்க. இதில் எவ்வளோ மூட நம்பிக்கைகள் இருக்க செய்யுது, அதாவது இதுக்கு இந்த தோல் பாதிப்புக்கு புளிப்பு கூடாது, நான்வெஜ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, அது உண்மையிலேயே நமக்கு வந்து பாதிப்பு தருமா? அதை நம்ம சாப்பிட்டா, அதை விட்டால் நம்ம வந்து உண்மையிலேயே சரும பாதிப்பில் குணமாக்க முடியுமா? இது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இந்த வீடியோவில் நீங்கள் வந்து காணலாம். நண்பர்கள், இப்போ நம்ம பேசக்கூடிய குரல் பதிவு உங்களுக்கு தெளிவாக கேட்குதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதேமாரி கமெண்ட் லைவில் இருக்குதா ஏதாச்சும் ஹாய்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம லைவ் வராங்க இந்த சேனலில். ப்ளஸ் அனைவருக்கும் மதிய வணக்கம். அனைவரும் சாப்பிட்டாச்சா? நாலு நண்பர்கள் வந்து லைவுக்கு வந்திருக்கிறீங்க. மறக்காமல் அப்படியே நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ப்ளஸ் நீங்கள் நாலு நண்பர்களும் எந்த மாவட்டம், உங்கள் பேர் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவில் வந்து இப்போ போயிட்டுருக்குதா என்ன ஏது, நம்ம வாய்ஸ் அண்ட் வீடியோ ஆடியோ க்ளியராக வருதா என்னங்கிறத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்கள். நம்ம பேசலாம். மதியம் வணக்கம். இன்னும் எதுவும் லைவ் கமெண்ட் லாக்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம பேக் போய் செக் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம்.